யார் செஞ்ச புண்ணியமோ விஷத்தை குடிச்சும் சீதா பொழைச்சுக்கிட்டா. இதுக்கு மேல அவளுக்கு கல்யாணம் நடக்கலன்னா கண்டிப்பா உயிரோடு இருக்க மாட்டா. அம்மா, நானே அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஏண்டா பரிதாபப்பட்டுதான் நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க போறியா, இல்ல உண்மையிலேயே அவ மேல ஆசை வச்சிருக்கியா?
ஆசையா? அவ்வளவு ஆசை வச்சிருக்கேன். அப்பாவுக்கு பயந்துதான் இவ்வளவு நாள் சொல்லாம இருந்துட்டேன்.
பயந்தா ஒண்ணும் நடக்காது. போய் உங்க அப்பா கிட்ட சொல்லு போ.
Excuse me, sorry for the disturbance. I want five rupees.
டேய், எடுக்கிறது பிச்சை, பேசுறது இங்கிலீஷா? நீ என்ன சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தவனா?
யா.
ஆமா, எங்கிட்ட போய் பிச்சை கேக்குறியா? நீ என்ன ஊருக்கு புதுசா?
யா.
எனக்கு வாங்கி தாண்டா பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்ல போ.
அப்பா.
சன்.
டேய், அடிச்சு பல்லுக்கெல்லாம் பேத்து போட நாய். எம்ப என்ன கூப்பிடுறேன்? என்னடா சும்மாடா, இந்த வயசுல போட்டு பார்த்துட்டு.
வாங்க பொண்ணு பார்க்க போலாம். உங்களுக்கு இல்லப்பா, எனக்கு. நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்.
காதல் பண்ணியா?
கியூல நின்னு காதலிச்சேன்ப்பா.
கியூவில் நின்னு காதல் பண்றதா? காதலுக்கே கியூவா? நீ அவளுக்கு எத்தனாவது ஆளு?
இல்லப்பா, பால் கியூல நின்னு காதலிச்சேன்.
ஐயய்யே, காலங்காத்தால பல்லு கூட விளக்காம ஊத்த பல்லோட ஒரு காதலா? அவங்க அப்பா என்ன பண்ணிருக்கான்?
பக்கத்துல தான் இருக்காங்க. பொண்ணு பேரு சீதா, ரொம்ப அழகா இருப்பா.
ஐயய்யா, அவங்க அப்பா என்ன பண்ணிருக்காடா?
கிளார்க்கா இருக்காரு.
கிளர்க்கா? கிளர்க்கு நம்ம ஸ்டேட்டஸ் சரியா வருமாடா?
இதுக்கு பேரு ஸ்டேட்டஸா?
இந்த மாதிரி பிச்சைக்காரன் சிரிக்கிற அளவுக்கு ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க மாட்டாரு. சுத்தமா வேட்டி சட்டை போட்டிருப்பாரு.
அவன் கோவணம் வேணா கட்டும், என்ன வேணா கட்டும். வரதட்சணை எவ்வளவு தருவான்? ஏழு எட்டு லட்சம் தருவானா?
ம், தருவார். ஏழு எட்டு ரூபாய் தருவார்.
ஏய், என்ன கிண்டலா? இதுக்கு அவனை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சா வேலைக்கு சேர்த்தனே. இந்த படத்துல நான் திருப்பி எடுக்கணுமா? வரதட்சணை கல்யாணம் கிடையாது.
அப்பா, நான் காதலிச்சது கல்யாணத்துக்காக, வரதட்சணைக்காக இல்ல.
அது எங்களுக்கு தெரியும். இப்ப என்ன காது குத்துக்கா வரதட்சணை கொடுப்பாங்க. ஆனா உன் கல்யாணத்தை முடிவு பண்ண வேண்டியது நான்.
அதனால தான் உங்களை கேட்டேன். நீங்க சம்மதம் சொல்லலைன்னா வேற முடிவு எடுத்துக்கிறேன்.
என்னடா முடிவு எடுப்ப?
வீட்டை விட்டு வெளியே போவேன், கல்யாணம் பண்ணிக்குவேன், சந்தோஷமா இருப்பேன்.
என்னடா ஏத்து பேசுறியா?
கையெடுங்க மிஸ்டர் மணி.
என்னடா பேர் சொல்லி கூப்பிடுற?
உங்க பேர் மணி தானே?
ஆமா.
அதனால தான் கூப்பிட்டேன். புறப்படுறேன்.
டேய், போறேன்டா, உள்ள போற கேட்டு அங்க இருக்கு.
ஏன் சம்பாத்தியத்துல வாங்கின துணி எடுத்துட்டு போறேன்.
போ போ, அப்படியே சம்பாத்தியத்தில் சாப்பிட்டு போயில அதெல்லாம் கை விட்டு வாந்தி எடுத்துட்டு போ. யோ, என் பையன் வீட்டை விட்டு போறேங்கிறான், அதுக்கு நீ எதுக்கு ஆளுகிற?
Same situation, same dialogue.
Situation டயலாக்கா? ஏய்யா, பொங்கல் படம் வாங்கி போண்டி என்ன டிஸ்ட்ரிபியூட்டர் நீ?
ஒரு சின்ன பிளாஷ்பேக். உன் பையன் மாதிரியே எனக்கு ஒரு பையன் இருந்தான். நல்ல இடத்துல வேலை பார்த்தான். அங்கேயே ஒரு பொண்ணை காதலிச்சான். என்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டான். உன்ன மாதிரியே நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். வருமானம் போச்சு. துட்டு அவுட், கையில பிளேட்டு.
அப்போ நானும் பிச்சையா? ஐயா, நியூ ஃபேஸ் பிச்சைக்கார ஐயா. என்ன சொல்லி பிச்சை எடுக்கிறனே தெரியல ஐயா. ஐயா, ஐயோ, நினைச்சு பார்க்கவே ரொம்ப சீப்பா இருக்கே.
இப்ப பயந்து என்னையா பிரயோஜனம்? Too late, too late. அசப்புல பார்த்தா என்ன மாதிரியே இருக்க. தட்டு ஒண்ணுதான் குறைச்சல்.
அப்படியா? கரெக்டா இருக்கா?
ஆமா, சீக்கிரமா என் கூட கிளம்பு. என் தெருவை பாதி பாதியா பிரிச்சு தரேன்.
ஏய் பாலு, சொல்ற பேச்ச கேளுடா, வீட்டை விட்டு
வர்றதுல பிப்டி பிப்டி.
அம்மா, என்ன தடுக்காதீங்கம்மா.
டேய் போயிரு நீ.
ஆமா, நான் போறேன்.
அந்த சீதா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் போயிரு நீ.
நீ என்ன சொல்ல போற?
இப்ப சொன்னனே, இத வார்ப்பா. முதல்ல சொன்னதுல பொய் டிராமா, உன்னை டெஸ்ட் பண்ண. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, அப்பா அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டு போற அளவுக்கு டபுள் ஸ்டாக்கா இருக்க நீ. இன்னைக்கு அவங்க அப்புறம் போய் பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறப்பா. உள்ள பாப்பா.
என் பொண்ணுக்கு இப்படி ஒரு சம்பந்தம் அமைஞ்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, ஆனா எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு.
அதுக்கு என்ன பண்றதுங்க? திருமணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுறது.
இதே
இல்ல, கல்யாணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுறதுன்னு சொன்னேன்.
ஏன் சொர்க்கத்துல இருக்கிறவங்க கல்யாணம் போகிறா? அவனுக்கெல்லாம் வேற வேலை கிடையாதா? யாருங்க இது?
என் மூத்த மருமகங்க.
என்ன பண்ணிட்டு இருக்காரு?
மைசூர் பாக் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
என்ன என்ன பேசி மறக்கிறியா நீ? என்ன வீட்டோட மாப்பிளையா?
அது எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
என்ன பெரிய கம்ப சூத்திரமா செழிப்பா இருக்கியா?
சரி, நீங்க என்ன சாப்பிடுறீங்க? Coffee, tea?
என்னது காபி டீயா? ஸ்வீட் காரமெல்லாம் கிடையாதா? ஏங்க பஜ்ஜி எல்லாம் நான் என்னங்க பண்ண பாக்குறது?
இந்தா கொண்டு வர சொல்றேன். லட்சுமி
சம்பந்தி, எனக்கு இப்ப கொஞ்சம் வயிறு சரியில்லை. ஸ்வீட் காரத்தை பார்சல் பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டுல போய் சாப்பிட்டுக்குவேன். இப்ப டீ மட்டும் போதும்.
குடுமா.
இது யாரு?
என் மூணாவது பொண்ணு.
இது கையிலேயே நல்லா பெரிய சொம்பா கொடுத்து பால் வாங்க அனுப்புங்க. என் மகன் மாதிரி ஒரு இழுச்சு வாங்கி கிடைப்பான். வரதட்சணை மிச்சமாகும்ல.
அப்பா, அனாவசியமா எதுக்கு பேசிக்கிட்டு? பிடிக்கலன்னா போயிட சொல்லுங்க.
எங்க போறது? அதே பையனை சொக்கு போட்டு போட்டு மயக்கிட்டியே. சரிங்க, வரதட்சணை எவ்வளவு தருவீங்க?
வரதட்சணையா?
ஏன் நீ வாங்கலையா?
அப்படின்னா என்னன்னு அவருக்கு தெரியவே தெரியாது சார்.
ஆனா நல்லா சைஸ் வாரியா பெண் குழந்தைகளை பெத்துக்க மட்டும் தெரியும். இத பாருங்க, இன்றைய நிலவரப்படி என் பையனுக்கு மார்க்கெட் ரேட்டு மூணு லட்சம் ரூபாய்.
அப்ப மார்க்கெட்டுக்கு அனுப்புங்க சார்.
அங்க அனுப்பித்தான் இந்த பொண்ணு என் பையனை மடக்கிட்டா.
அவ்வளவு பணம் தர்ற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லைங்க.
ஏதோ என் பையன் லவ் பண்ணி தொலைச்சிட்டான், அதுக்காக கொஞ்சம் ரிடக்ஷன் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிங்க.
நான் எவ்வளவுங்க தரணும்?
கொடுங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுங்க.
ஆயிரம் ரூபாய் தான் ரிடக்ஷனா?
ஆமா, பேட்டா கம்பெனி ஸ்டைல கொடுத்துருக்கேன். You don't like?
என்னங்க இது?
அட என்னங்க எது சொன்னாலும் என்னங்க என்னங்க ரப்பர் மாதிரி எழுத்து கேக்குறீங்க? முடிவு என்ன தருவீங்க?
பொண்ணதான்.
யோ சும்மாரியா டம்மி.
எங்களால இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க கொடுக்க முடியும்.
எவ்வளவு?
இருபத்தஞ்சாயிரம்.
அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுங்க. இது வரைக்கும் உங்க பொண்ணைய பையன் லவ் பண்ணதுக்கு கணக்கு சரியா போச்சுன்னு சொல்லி அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
சார், அந்த இருபத்தஞ்சாயிரத்தை வாங்கிக்கோங்க, எனக்கு கொடுத்ததை விட ரொம்ப ஜாஸ்தி.
உனக்கு எதுக்கு ஏன் கொடுக்கணும்? அதை நீ வீட்டோட உட்காந்து தின்னே தீக்கிறியே. கணக்கு பார்த்தா ஒன் குரோர் வரும். சம்பந்தி ஒண்ணு பண்ணுங்க, இந்த வீட்டை என் பேரு கரையம் பண்ணிருங்க, கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
செருப்பால் அடிப்பான்.
யாரு?
இந்த வீட்டுக்காரனா?
வீடு உங்களுக்கு இல்லையா? ஆனா போங்கய்யா, ரொம்ப ரிஸ்கான பார்ட்டிலாம் இருப்பீங்க போட்டுக்க. இது மாதிரி இப்ப நான் கோவத்துல போகடா நட்டுட்டு போயிருவேன். ஆனா அந்த ரா பிச்சைக்காரன் என் மனசுல வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கான்.
பிச்சைக்காரனா?
அவன் யாருன்னு தெரிஞ்சு பண்ணி என்ன பண்ண போற? வீட்டோட மாப்பிள்ள சும்மாரியா. சரிங்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. ஆனா கல்யாண செலவு நீங்க தான் எடுத்துக்கணும். அதோட தாலிக்கு தனியா பணம் கொடுத்துடணும். அப்புறம் முகூர்த்த தனிக்கு என் பொண்டாட்டிக்கு ஒரு நல்ல பட்டு புடவையா எடுத்துருங்க. நம்மளுக்கு அப்படியே ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துருங்க. எட்டாம் தேதி முகூர்த்தம் நல்லா இருக்கு, அன்னைக்கே வச்சுக்குவோம். அப்ப நான் வரட்டுங்களா? ஏய், ஒரு ஆள் விடாம பார்த்து மொய் எழுது. மொய் எழுதாதவன் டிஃபன் சாப்பிட கூடாத. வாங்க, நான் ஃபேமிலியோட வண்டிக்கு போல் இருக்கேன்.
வணக்கங்க. ஆமாங்க, இப்பதான் சாப்பிட போறோம்.
டிஃபன் சாப்பிட்டீங்களா? மொய்யோட எழுத போறீங்க?
பத்து ரூபாய் ஏதோ போறேன்.
யோ, ஃபேமிலியோட வந்து கொட்டிட்டு பத்து ரூபா எழுதுனேன். போயா, நூறு ரூபா எழுதியா? போயா, எழுதிட்டு வந்து சாப்பிடு போயா.
சண்முகம் சார், எங்க மாங்கல்யத்தை காணோம்?
சம்பந்தி, ஐயர் தாலி கேட்கிறாரு.
யோ, கல்யாணம்னா தாலி கேட்காம இருப்பாங்க கூட.
மாங்கல்யம் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தனே சம்பந்தி.
அதுக்காக கொடுத்தீங்க. ஏங்க விவரமா சொல்றது இல்லையா? நான் எதுக்கோ கொடுத்தீங்கன்னு செலவு பண்ணிட்டேன்.
முகூர்த்த நேரம் போயிட போறது, மாங்கல்யம் இங்கே.
டேய், தாலியே இல்லையா மாடா? பொண்ணு வீட்டு யோகிதை என்னன்னு தெரிஞ்சு போச்சுல, அப்படியே முடிச்சுட்டு உட்காந்துருக்க. மாலை கழட்டி போட்டு வாடா. அம்மா போங்கம்மா போங்க. யோ, எவன் ஓசியில சோறு போடுவான்னு உட்காந்துட்டே இருப்பீங்களா? எந்திரிச்சு போகயா. தாலி இல்லாதனால கல்யாணம் கேன்சல். உங்களை தான் சொல்றேன், எந்திரிச்சு போகயா.
சம்பந்தி.
என்ன சம்பந்தி? ஏயா, சீப் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாலே கல்யாணம் நின்று வருமா டென்ஷன் ஆகிற நாடு நம்ம நாடு. இங்க தாலியே காணோம், அப்புறம் என்ன சம்பந்தி? நாங்கெல்லாம் வீட்டுக்கு போகணும், ஆட்டோ காசு கொடு.
என்னங்க
என்ன புருஷனை தனியா கூப்பிடுற? முதலத்தை மாத்தலாம் போலோ.
இந்தாங்க
ஏது லட்சுமி?
என் தாலி.
ஐயே
லட்சுமி,
நான் சுமங்கலியா இருக்கு, இது போதுங்க.
யோ, நீங்களே என்ன போலியா? சரி கேளுங்க, பொண்ணு காலத்துல தாலி ஏறணுங்கிறதுக்காக அம்மா காலத்துல தாலி இறங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இன்டீசன்ட் பிஹேவியர் ஏதாவது கல்யாணத்துல நீங்க கேள்விப்பட்டீங்களா? அடே, ஏன் என்ன உட்காந்துருக்க? எந்திரிச்சு வா.
கழட்டின தாலியை வாங்கி கட்டுறதுக்கு நான் ஒன்னும் மடையன் இல்லப்பா.
இப்ப தானா நீ என் பையன்.
நீ இந்த மாதிரி ஏதாவது செய்வேன்னு தெரிஞ்சுதான் நானே ஒரு தாலியை வாங்கிட்டு வந்துட்டேன். மந்திரம் சொல்லுங்க. கெட்டி மேளம்.
ரெண்டு ஐயர்களும் சேர்ந்து ஸ்டீரியோ போனிக்கல மந்திரம் சொல்றானுங்க. விட்டா டால்பியில சொல்லுவாங்க போல இருக்கு. யோ போத நிறுத்திக்க.
என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு.
அம்மா, அத்தை கூப்பிடுறாங்க.
ஆ, எதுக்குப்பா?
தெரியலம்மா, நீங்களே கேளுங்க. போங்க.
அம்மா கிட்ட போய் தானே சொன்னேன்.
பின்ன என்ன உண்மையை சொல்லுவாங்க. இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியுமா?
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு, யாரோ வர போறாங்க.
மகனே, ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஏமா கேட்டா பதில் சொல்ல மாட்டியா? பேங்க் போலியா நீ?
அப்பா, ஒரு வாரம் ஆபீஸ்க்கு லீவ் போட்டேன்.
ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டிருக்கியா? ஒரு நாளைக்கு நூத்தி எண்பத்தி நாலு ரூபா, ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா லாஸ். அப்ப இப்படி இருந்தா குடும்பம் என்னத்துக்காக? வாடா
அட, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் பா.
இருக்கட்டு, அதுக்கு டேவில் என்ன பண்ண போற? இங்கிலீஷ்காரனே இது ஃபர்ஸ்ட் நைட்னு தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டேன்னு சொன்னானே. இப்படி கல்யாணத்துல மிச்சமான பொங்கல் அமைக்கிருக்கேன், கண்டவனை கொடுக்காத, நீ மட்டும் சாப்பிடு.
அப்பா சொல்லிட்டாங்க, உடனே புறப்படுங்க.
என்ன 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 கல்யாணம் ஆனவொடனே அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்ட?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
என்ன செய்யணும்? உன்னை ராத்திரிக்கு சொல்றேன். ராத்திரிக்கு. ஆ, வரேன்
ஆ?
ஏய் ஏ போயிட்டு வரணும் பழைய சொல்லிட்டு வர வேண்டியது.
வரேன்
வாடா.
வரேன். நேரமே ஓட மாட்டேங்குது.
கல்யாணம் ஆன புதுசுல அப்படிதான் இருக்கும்.
ம்.
என்ன மிஸ்டர் பாலு, யார் யார் லோன் வாங்கியிருக்காங்கன்னு டீடைல்ஸ் கேட்டா எல்லாத்துலயும் சீதா சீதான்னு எழுதிருக்கீங்களே, எதனால அந்த தப்பு நடந்துச்சு?
தப்பு நடக்காதனால தான் சார்.
எது?
சாரி சார், பார்த்து கரெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
ஆ,
சார் முடிச்சிட்டேன் சார்.
நேம்ஸ் எல்லாம் ஓகே, பட் யார் யார் எவ்வளவு பணம் பாக்கின்னு எழுதலையே, அதுக்கு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க.
சும்மா இருங்க சார், எனக்கே ஃபர்ஸ்ட் நைட் பாக்கி, நான் போகணும் sir.
No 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 no, கணக்கு முடிச்சாகணும்.
நானும் கணக்கு முடிக்க தான் சார் போறேன். வரேன் சார். மூணு முழம் மல்லி. இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுங்க, அதான் அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கேன். முதல்ல நான் வாங்கிக்கிறேனே, இந்த கட்டினது கொடுத்துருங்க. என்னங்க, தேங்க்ஸுங்க.
யோ சாகுராகி, நடு ரோட்ல வண்டி விட்டு பேசிட்டு இருக்க.
கோச்சிக்காதீங்க சார், இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அதான் அவசரமா போயிட்டு இருக்கேன்.
ஏன் அவசரம்னா என் கார் எடுத்துட்டு போயேன்.
இல்லைங்க பரவாயில்லைங்க, thank you.
ஏய் கத்தாதடா. சொல்லுங்க.
முகிலன் கடத்திட்டு போன குழந்தையோட அப்பா என் கார்ல தான் சார் இருக்காரு.
யாருக்கும் சந்தேகம் வராம பாத்துக்குங்க. முகிலங்கிட்ட இருந்து ஏதாவது மெசேஜ் வந்துச்சா?
இது வரைக்கும் வரல சார்.
மெசேஜ் வந்த உடனே என்ன கான்டாக்ட் பண்ணுங்க.
சார், இன்ஸ்பெக்டர் பொன்னி வளவன் பேசுறேன் சார்.
எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் சார். இந்த ஏரியாவில் இருக்க எல்லா ஸ்கூலுக்கும் கான்ஸ்டபிள்ஸ் அனுப்பிச்சிட்டேன். ஆறு மணி வரைக்கும் குழந்தைங்க எதுவும் வெளியில வராது சார். நம்ம ஆளுங்க எல்லா கார்லயும் மப்டியில இருக்காங்க சார்.
பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வேற வழி இல்லைன்னா முகிலனை சுட்டு தள்ளிடுங்க.
ஹலோ,
நான் முகிலன் பேசுறேன்.
நான் ரவியோட அப்பா பேசுறேன். ரவி எப்படி இருக்கான்?
ரவி பத்திரமா இருக்கான். நான் சொன்ன மாதிரி பணத்தை ரெடி பண்ணிட்டியா?
நான் ரெடி பண்ணிட்டேன்.
உடனே பெசன்ட் நகர் பீச் ரோட்டுக்கு வா. தனியா வந்தா உன் குழந்தைய உயிரோட பார்க்கலாம்.
சார், நாம நினைச்ச மாதிரியே அந்த முகிலன் பெசன்ட் நகர் பீச் ரோட்டுக்கு உடனே வர சொல்லியிருக்கான் சார்.
உடனே மூவ் பண்ணுங்க. Be careful.
என்னங்க, பையனை இன்னும் காணுமே, பேங்குக்கு வேணா போன் பண்றீங்களா?
ஆமா, அது சரி. ஆ ஆ அதுக்குள்ள வந்துடும்.
அதுக்கு எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணிட்டு? அவனுக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியாதா? அதெல்லாம் பறந்து வந்துடுவா, பேச முடியாது.
பாலு.